உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய், மழையாக நதியாக இசையாக வா, உணவாக உறவாக உயிராக வா. என் வாழ்வு உனை தேடும் பயணம் அன்றோ, உம் அன்பு என்னை மேவும் தருணம் இன்றோ. தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் கோயிலாகினேன். தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் கோயிலாகினேன். ஆனந்தம் ஆனந்தம் என் விழியிலும் ஒளியிலும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் கனவிலும் நனவிலும் பேரின்பம். உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய லைஃப்பில் எப்பயும் சந்தோஷம், எப்பயும் நம்ம நிறைவாக இருக்கணும், எப்பயும் நம்ம நினச்சது நம்ம நினைப்பதற்கும் மேலாக ஆசீர்வாதமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கிற, ஒரு ஆசை இருக்கிற ஒருத்தர் நம்ம கூடவே இருக்கும்போது நம்ம எதுக்காவது சோர்ந்து போகலாமா? நம்ம எதுக்காவது நம்ம ஏங்கி போய் கிடக்கலாமா குட்டீஸ்? அது எல்லாமே நம்ம நினைத்த நேரத்தில் நினைப்பதற்கும் ஆசீர்வாதமாக நம்ம இடத்துல வந்து சேரும் அப்படின்னு தான் இந்த நாளில் நம்ம எல்லாரையும் பார்த்து அருமையாக ஏசப்பா ஒரு அருமையான ஒரு பாடலோட, ஒரு அருமையான ஒரு வசனத்தோடு கூட நம்மளிடத்துல காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளோட இருதயம் அவர் நம்ம தங்குகிற ஒரு கோயிலாக இருக்குது அப்படின்னா, நம்மளோட இருதயத்தில் அவ்வளோ ஒரு தூய்மை இருக்குது அப்படின்னா, நம்ம செயல்கள் எல்லாமே, நம்ம செய்கிற எல்லா செயலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படிதானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது நம்ம நினைக்கிறது என்ன, நினைக்கிறதுக்கும் மேலாக நமக்கு முன்னுக்கூட்டியே அந்த விஷயத்தில் நிறைவான ஆசீர்வாதத்தை ஏசப்பா வச்சுருப்பாங்க. நம்ம அதுக்கு பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். நம்மளோட இருதயம் அவர் தங்குகிற, அவர் குடியிருக்கிற கோயிலாக இருக்கணும். அவ்வளோ தூய்மையாக நம்ம வச்சிருக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட விதத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தாலே நல்லாவே புரியும் குட்டீஸ். அப்படி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நம்மளோட ஒவ்வொரு காரியங்களும் அவருக்கு பிடிச்சிருக்குதா அல்ல, சில காரியங்கள் நமக்கு தெரியும், ஐயோ இது ஏசப்பாவுக்கு பிடிக்காது, நம்ம செய்யறது பாவம் தான், இருந்தாலும் நமக்கு இது தேவையில்ல அப்படின்னு நம்ம சில விஷயங்களை பண்ணுவோம்ல குட்டீஸ். அந்த மாதிரியான பாவங்கள் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த நாள்லையும் கூட யோவான் 14:14 என் நாமத்தினே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ ஆசைப்படுற, உனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிற, ஓகே, அது ஓகே, அது தேவைதான். ஆனா அதை உன்னுடைய ஞானத்தினால செய்றேன்னு தப்பு பண்ணாத. என்னுடைய நாமத்தினால அது உனக்கு பிடிச்சதுக்குது, எனக்கு பிடிக்காதுன்னு நீ நினைக்கிறன்னா அதை என்கிட்ட கொண்டுட்டு வா. அதை உனக்கு எப்படி ஆசீர்வாதமா மாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். அதுதான் நம்ம என்ன காரியம், ஒருவேளை அவருக்கு இந்த காரியம் பிடிக்காதுன்னு நம்ம நினைச்சா கூட அந்த காரியத்தை அவரிடத்துல முத கொண்டு போவோமே, அவருடைய நாமத்தினால அதை நம்ம எப்படியாவது வேண்டி பெறணும்னு நம்ம நினைப்போமே. கண்டிப்பா அந்த காரியத்துல நம்ம மேல பாவம் இல்லாத படிக்கு அதை நிறைவான ஆசீர்வாதமா ஏசப்பா மாத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த நாள்லையும் இந்த வசனத்தையும் இந்த பாடலையும் நமக்கானதை ஆக்கிக்குவோம். கண்டிப்பா நம்ம தேடுகிற விஷயம் நமக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும் அப்படின்னா அவருடைய நாமத்தினால பெறும்போது அந்த பிடிச்சது ரொம்ப ஆசீர்வாதமா நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. நீங்க எங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுக்கறதுக்கு எங்களோட இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு எண்ணங்களையும் நீங்க ஆராய்ஞ்சு அறிகிறவராக இருக்கிறீங்க. உம்முடைய கரங்கள்ல அதை ஒப்பு கொடுக்குறோம். எங்க விருப்பத்திற்கும் மேல உம்முடைய சித்தத்தின்படி நீங்க அதை நடத்துங்க.